வணக்கம், Tamil Janam பிக் நியூஸ் பகுதிக்கு உங்களை வரவேற்கிறேன். நாடாளுமன்றத்தை முடக்குகின்ற எதிர்க்கட்சிகள் தீர்வு என்ன என்றுதான் இன்றைக்கு நாம் பேச இருக்கிறோம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் sekar iyer இணைந்திருக்கிறார். நாடாளுமன்றத்தினுடைய மழைக்கால கூட்டத்தொடர் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்கியது. தொடங்கியது முதலே ஒரு மிக முக்கிய மசோதாக்கெல்லாம் நிறைவேற்றப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட சூழலில் வழக்கம் போலவே நாடாளுமன்றத்தினுடைய கூட்டத்தொடருக்கு முன்பாக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி ஆக்கப்பூர்வமான விவாதங்களை முன்னெடுங்கள், அவை நடவடிக்கைகளுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுங்கள் என்று நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் மற்றும் மூத்த அமைச்சர்கள்லாம் பங்கேற்ற கூட்டத்திலே வலியுறுத்தப்பட்டது. எதிர்க்கட்சிகள் ஒரு கூட்டத்தை அதற்கு முன்பாகவே நடத்தி சில பிரச்சனைகள் எழுப்புவது குறித்து அவர்களெல்லாம் அவர்கள் விவாதித்து ஒரு முடிவுக்கு வந்த சூழலில் இருபத்தி ஒன்றாம் தேதி நாடாளுமன்றத்தினுடைய மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்கி மிக முக்கிய மசோதாக்கள் நிறைவேற்றப்படும், ஆக்கப்பூர்வமான விவாதங்கள் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மீண்டும் எதிர்க்கட்சிகளுடைய தொடர் அமளி முழக்கங்களினால் இன்றைக்கு ஐந்தாவது நாளாக அவை நடவடிக்கைகள் முடங்கி இருக்கிறது. இடையில மாநிலங்களவையில் உறுப்பினர்கள் அவர்களுக்கான பிரிவு உப உபச்சார விழா மற்றும் புதிய உறுப்பினர்கள் பதவியேற்பு என்று என்ற நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. மற்ற நிகழ்வுகள் பெரும்பாலும் முடங்கி இருக்கிற சூழலில் நாடாளுமன்றத்தில் ஒரு அவையை, மாநிலங்களவை மக்களவை ஒரு அவையை நடத்துறதுக்கு ஒரு நிமிடத்திற்கு மட்டுமே ஒன்னே கால் லட்ச ரூபாய் செலவாகுது. ரெண்டு அவையிலும் சேர்த்து ரெண்டரை லட்ச ரூபா ஒரு நிமிடத்திற்கு செலவாகுது. மூன்று நான்கு நாட்கள் முடக்கப்பட்டதில் இருபத்தைந்து கோடி ரூபாய்க்கு மேலே மக்களுடைய வரிப்பணம் வீணடிக்கப்பட்டிருக்கிறது. எதிர்க்கட்சிகள் ஆக்கப்பூர்வமாக ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு பார்வை ஒரு பக்கம் இருக்கிற சூழல்ல திரு sekar iyer சார், நாடாளுமன்றத்திற்குள் நடப்பது என்ன? முதல்ல பஹல்காம் தாக்குதல், Operation Sindoor பற்றிலாம் விவாதிக்கணும்னு சொன்னாங்க. இப்போ திங்கள் செவ்வாயில அதை பற்றி விவாதிக்க போகிறாங்க. இப்போ பீகார் விவகாரத்தை கையில் எடுத்து தொடர்ச்சியாக விவாதிக்கலாம் கேள்வி நேரத்திற்கு பிறகு என்றெல்லாம் சொன்னாலும் கூட எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற காரணம் என்ன சார்?
இப்ப சற்று முன் பாராளுமன்ற அமைச்சர் kirenrijiju ஒரு பிரேக்கிங் நியூஸ் கொடுத்தாரு. அதாவது இன்னைக்கு பிசினஸ் அட்வைசரி கமிட்டி மீட்டிங்னு ஒன்று இருக்குது நம்ம lok sabha சபாநாயகர் தலைமையில. அதுல தான் முடிவு பண்ணுவாங்க அமைச்சர்கள் அரசு தரப்பிலிருந்தும் எதிர்கட்சி தரப்பிலிருந்தும் உறுப்பினர்கள் ரெண்டு பேரும் பேசி இன்று ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். அதாவது வரும் திங்களிலிருந்து ஒழுங்காக எப்படி நடக்கணுமோ பா lok sabha நடக்கும், அதாவது மக்களவை நடக்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அண்ட் அதுல சிந்தூர் மேல டிபேட் ஆரம்பிக்க போறாங்க. அதுக்காக பதினாறு மணி நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கு. இதுல அவர் நம்பிக்கை என்ன தெரிவிச்சாருன்னா, நாங்க இப்போ ஒப்பந்தம் பண்ணியிருக்கோம், எதிர்கட்சிகளும் ஒத்துட்டு இருக்காங்க, இனிமேல் இந்த மாதிரி ஒன்றும் இதெல்லாம் இருக்காது, கலாட்டா இருக்காது, டிஸ்ரப்ஷன் பண்ண மாட்டோம், ஒழுங்காக நடத்துவோம் என்ற ஒரு வாக்குறுதி அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த வாக்குறுதியை கடைபிடிப்பார்கள் என்று நம்பிக்கையுடன் நான் இதை இங்கே வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்றேன்னு இப்ப சற்று முன் மீடியா முன்னாடி சொன்னாங்க. இதுல என்னன்னா, முதல்ல Operation Sindoor மேல ஒரு சர்ச்சை வேணும் என்று ஆரம்பிச்சாங்க. அதுக்கு பிறகு நீங்க கூறுவது போல இப்ப பீகார்ல வந்து அந்த ஓட்டர் லிஸ்ட்ல ரிவிஷன் வச்சுட்டு அது ஒரு பெரிய இஷ்யூவா பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இன்னைக்கு நமக்கு இவர் சொல்லுவது என்னன்னா, ரிஜிஜு அரசு தரப்பிலிருந்து கூறுவது என்னன்னா, முதல் நாளில் இருந்தே நாங்கள் கூறுகிறோம், அரசு எல்லா மேட்டரையும் ஒன் பை ஒன், அதாவது எல்லா மேட்டரும் ஒரே நாள்ல பண்ண முடியாது, ஒரே விவாதத்தை பண்ண முடியாது. அதனால பண்ண நாங்க சர்ச்சைக்கு தயார். ஆனா அந்த சர்ச்சை வந்து ஒரு பர்டிகுலர் இதுல போனோம், ஒரு ஃபார்மேட் இருக்குது. பாராளுமன்றத்துல சர்ச்சைனா எல்லாரும் எழுந்து எல்லா விஷயம் பேச முடியாது. ஒரு பர்டிகுலர் மேட்டருக்கு ஒரு த இட ஒதுக்கீடு இருக்கும், அதாவது இட ஒதுக்கீடும் இருக்கும், சமய ஒதுக்கீடும் இருக்கும், நாள் ஒதுக்கீடும் இருக்கும். அதுக்கு பிறகு அதுல விவாதம் நடக்கும், ரெண்டு பக்கம் சொல்லுவாங்க. அதனால இன்னைக்கு ஒரு அக்ரிமெண்ட் பிரகாரம் பார்த்தீங்கன்னா, அதாவது முதல்ல இன்னைக்கு எடுத்திருக்கிற முடிவு வந்து பெரிய முடிவு என்னன்னா, பிரேக்கிங் நியூஸ் மாதிரி, அதாவது பஹல்காம்ல நடந்த தீவிரவாதிகளின் ஆஹ் தாக்குதல், அதற்கு பிறகு பதிலடியாக அரசும் இராணுவ வீரர்கள் செய்த பெரிய சாதனை, இதுதான் சர்ச்சைக்கு வச்சிருக்காங்க. அதனால பாத்தீங்கன்னா இது இனிமேலாவது இது பிரகாரம் அவங்க பண்ணுவாங்கங்கிறது. அண்ட் இதுல என்ன ஒரு பெரிய விஷயம் என்னன்னு தான் பாருங்க, மகேஸ்வரன் நீங்க சொன்னா போல, அதாவது கேள்வி நேரம்னு ஒன்று இருக்கிறது. அது எல்லா நாளும் கேள்வி நேரம், ஒரு மணி நேரம் கேள்வி நேரம். இந்த கேள்வி நேரங்கிறது உறுப்பினர்களோட உரிமை. பல விஷயங்கள் மேல அவங்க கேள்விகள் எழுப்புறாங்க, அந்த கேள்விக்கு அரசு பதில் தந்தாக வேண்டும். அதுதான் பாராளுமன்றத்தில் கேள்வி நேரம். இதற்கு பிறகு கேள்வி நேரம் முடிந்த பிறகு ஒரு ஜீரோ ஹவர்னு இருக்குது. ஜீரோ ஹவர்ங்கிறது ப்ரொசீஜர் இல்லை, அதாவது வேற ஏதாவது மேட்டர் எடுக்கிறதுக்கு முன்னாடி எந்த உறுப்பினரும் ஏதாவது ஒரு அர்ஜென்ட் மேட்டர் முன் நோட்டீஸ் கொடுத்துட்டு ரைஸ் பண்ணலாம். இதுதான் பிராக்டிஸ் இருந்திருக்கு. ஆனா இப்ப நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம் தொடர்ந்து, அதாவது நான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் பின்னாடி சொல்லல, பத்தொன்பதுக்கு பிறகும் பார்த்தோம், நம்ம ரெண்டாயிரத்தி பதினாலு பிறகும் பார்த்தோம். சர்ச்சைன்னு பாத்தீங்கன்னா அவங்க எதிர்கட்சி தரப்புல இருந்து ஏதோ நம்ம வந்து கலாட்டா கலாட்டா பண்ணாதான் முடியும். ஏன்னா சர்ச்சைன்னு வரும்பொழுது என்னன்னா, எதிர்கட்சிகள் அவர்கள் உறுப்பினர்கள் தங்கள் கருத்தை வைப்பார்கள், அதுக்கு பிறகு பதில் அளிக்க வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கிறது, அரசு வைப்பார்கள். இன்னைக்கு ஒரு பெரிய மேட்டர் ரிஜிஜு என்ன சொன்னார்னா, இந்த சர்ச்சை இப்போ நம்ம முதல்ல இதை பண்ணுவோம், நம்ம சிந்தூர் சர்ச்சை பண்ணுவோம், சிந்தூர் மேல Operation Sindoor மேல சர்ச்சைக்கு பிறகு மற்ற மேட்டரை எடுப்போம். எப்படி நாங்க சொல்ல முடியாது, அதாவது அரசு சொல்ல முடியாது எதிர்கட்சிகளுக்கு யாரை நீங்க பேச வைக்கணும், யாரு உங்களுக்கு முதல் ஸ்பீக்கர் யாரு, அது நாங்க சொல்ல முடியாது. அது எதிர்கட்சிகள் தனித்தனி கட்சிகளோட பொறுப்பு.
அதே போல எதிர்கட்சிகளும் எங்களிடம் சொல்ல முடியாது எந்த அமைச்சர் முதல்ல பேச வேண்டும், பிரதமர் எப்ப பேச வேண்டும் என்று அவர்களும் கூறக்கூடாது என்று ஒரு ஒரு இதை அவர் இன்னைக்கு வலியுறுத்தினார். அப்படி இருக்கும் பொழுது இதுல வந்து என்னன்னா பாருங்க, இது இப்போ என்ன பார்த்துட்டு இருக்கோம், இந்த திங்க போன திங் ஆ
சார். இப்போ பகல்காம் பயங்கரவாத தாக்குதல், Operation Sindoor குறித்து திங்கள் செவ்வாயில் மாநிலங்களவை மக்களவையில் பேச போறதா நேரம் ஒதுக்கியிருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க. அதுபோல அதில் இதையும் தானே பீகாரும் தானே வச்சிருந்தாங்க. பீகார் வந்து வாக்குரிமையை பறிக்கின்ற வகையில் இருக்கு, சற்றேறக்குறைய ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேருடைய வாக்குரிமையை பறிக்கப்பட்டிருக்கின்றெல்லாம் எதிர்க்கட்சிகள் சொல்றாங்க. இப்போ அது குறித்து விவாதத்திற்கு ஏன் அதுவும் நேரத்தை ஒதுக்கிடலாம்ல, பிரச்சனை தீர்ந்துரும்ல, இல்லை அதுக்கு இதை அப்படி நேரம் ஒதுக்கிட்டா கூட வேற ஒரு பிரச்சனையை எடுத்து எதிர்க்கட்சிகள் போராடுவாங்களா என்கிற ஒரு கேள்வி வருது.
மகேஸ்வரன், பீகார்ல வந்து ஓட்டர்ஸோட லிஸ்ட்டை வச்சுட்டு ஒரு இன்டென்சிவ் ரிவிஷன் நடந்துச்சு. இதில் முதல் முறையாக இல்லை, பல மாநிலங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா ரிவிஷன் நடந்திருக்கு. கர்நாடகால நடந்தது, மகாராஷ்டிரால நடந்தது, பல மாநிலங்கள்ல தேர்தல் முன்பாக நடந்தது, புதுசு இல்லை. இப்ப சர்ச்சையை வைக்கிறதுல என்ன பிரச்சனை என்னன்னா, எலெக்ஷன் கமிஷன் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இல்லை. எலெக்ஷன் கமிஷன் தனிப்பட்ட ஒரு ஸ்டாட்டுச்சரி கான்ஸ்டிடியூஷனல் பாடி. இந்திய அரசியல் சட்ட இந்திய அரசியல் சட்டத்துக்கு ஒரு தனியான அமைப்பு அது. அது parliament ல வந்து பேசுற அமைப்பு இல்லை. இப்போ சர்ச்சை பண்ணும்போது எதிர்கட்சிகள் அதை தாக்கினால் அப்ப தேர்தல் ஆணையம் தரப்பிலிருந்து யார் பேச வேண்டும்? தேர்தல் ஆணையரோ இந்த parliament உறுப்பினர் அல்ல, அரசு தேர்தல் ஆணையம் அல்ல. தேர்தல் ஆணையம்ங்கிறது ஒரு தனிப்பட்ட செட்டப், இண்டிபெண்ட் பாடி. அப்போ தேர்தல் ஆணையம் வந்தோ தேர்தல் ஆணையமோ இல்ல முக்கிய தேர்தல் ஆணையரோ parliament ல வந்து அதுக்கு பதில் கொடுக்க முடியாது. இப்போ அரசு தரப்புல சொல்லுவது என்ன என்றால், பாருங்க, உங்களுக்கு என்ன கம்ப்ளைண்ட் இருக்கோ அது எலெக்ஷன் கமிஷன் சொல்லுங்க. அதை வந்து நீங்க பாராளுமன்றத்துல அதை எழுப்பி நாங்க பதில் சொல்ல முடியாது, அரசு பதில் சொல்ல முடியாது. எதை எந்த மேட்டர் அரசு பதில் சொல்ல முடியாதோ, எது அரசோட பொறுப்பு இல்லையோ, அதை எப்படி நாங்க அதுல பதில் சொல்ல முடியும்? இப்ப நாங்க வந்து தேர்தல் ஆணையத்துக்கு ஆஹ் அவங்கள சப்போர்ட் பண்ணி நாங்க பேசினோம் வச்சுக்கோங்க. அப்ப நீங்க என்ன சொல்வீங்க? தேர்தல் ஆணையமும் பாஜக அரசும் ஒன்னாயிடுச்சு. இது பிரகாரம் பார்த்தா கூட நீங்க செயல்முறை பார்த்தாங்கன்னா அரசு வேற, தேர்தல் ஆணையம் வேற. இப்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கு எதிர்த்து எப்போதுமே பாராளுமன்றத்துல தனிப்பட்ட முறையில நீதிபதியோ இல்ல நீங்க உச்ச நீதிமன்றம் பத்தி பேச முடியாது. நீங்க அதை தீர்ப்பை பத்தி கூட அதை நீங்க டைரக்டா கிரிட்டிசைஸ் பண்ண முடியாது. அது ஒரு மேட்டர் கிடையாது. ஏன்னா parliament தனிப்பட்டது. எப்படி சுப்ரீம் கோர்ட்ல பாரா பாராளுமன்றத்துல நடக்கிற விதத்தையோ இல்ல பாராளுமன்றத்தோட செயல்முறை பத்தி சுப்ரீம் கோர்ட் பேச முடியாது.
ஆ பாராளுமன்றம் பாஸ் பண்ண ஒரு சட்டத்தை வேணா அது இது பண்ணலாம், ஒரு கேஸ் சேலஞ்ச் பண்ணி வந்து அது மேல எடுக்கலாம். அந்த சட்டம் இந்திய அரசியல் சட்டத்தோட அமைப்புக்கோட சரியா இருக்கா இல்ல சொல்லலாம். ஸோ இந்த மேட்டர் கிளியரா இருக்கும் பொழுது எதிர்கட்சிகள் குறிப்பிட்டாத பீகார் தேர்தல் வருவதற்கு முன்பாக இன்னைக்கு கூட பாருங்க, அதாவது இந்த ரிவிஷன் கூடாது, அதாவது எலெக்ஷன் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க, இந்த மாதிரிங்க யாரு காலம் அதாவது காலமானவங்க, அந்த ஊர்ல இல்லாதவங்க, இந்த மாதிரி பட்டியலில் நிறைய பேர் இருக்காங்க. அண்ட் சில இடத்துல பாத்தீங்கன்னா ஒரே இதுல ரெண்டு மூணு இடத்துல அவங்க தொகுதியில அவங்க பேர் இருக்குது. ஓட்டர் லிஸ்ட்னா ஒரு ஒரு இடத்துல தான் இருக்கணும், அது நாலு இடத்துல இருக்க முடியாது. அந்த மாதிரி சொல்லி அவங்க சொல்றாங்க ஒரு பதினு லட்சம் பேருக்கு மேல நாங்க நீக்கிட்டோம். அண்ட் எங்களுக்கு அதாவது அவங்க சொல்வது என்னன்னா, தேர்தல் ஆணையம் சொல்வது எங்களுக்கு ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட், அந்த சட்டத்துக்கு எங்களோட பொறுப்பு ஓட்டர் பட்டியல்ல யாரு ஓட்டரோ அந்த தொகுதி உள்ள ஓட்டர் தாங்க ஓட்டு போட முடியும். மத்த இடத்துல இருக்கிறவங்க போட முடியாது, இல்ல ரெண்டு மூணு இடத்துல ஓட்டு இங்க வந்து போட முடியாது. அதை தவிர்த்து ஓட்டு போடுற உரிமை யாருக்கு இருக்கிறது? யாரு இந்திய குடிமகனும், வெளியில இருந்து வரவங்க இதுல போட முடியாது. இது கிளியரா இருக்கு. ஆனா இப்ப பாருங்க, இதை தவிர்த்து இன்னொரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. பாராளுமன்றத்துக்குள்ளேயும் சரி வெளியிலையும் சரி என்ன பண்றாங்க, இன்னைக்கு என்ன நேத்துக்கு என்ன சொன்னாரு, கர்நாடகா இதை பத்தி சொன்னாரு. இல்ல இல்ல கர்நாடகா தேர்தல்ல வந்து பாராளுமன்ற தேர்தல்ல ஒரு பெரிய வம்பு பண்ணியிருக்கு எலெக்ஷன் கமிஷன், நாங்க எலெக்ஷன் கமிஷனை எக்ஸ்போஸ் பண்ணிடுவோம். அதாவது மிரட்டல், ராகுல் காந்தி எலெக்ஷன் கமிஷனுக்கு மிரட்டல் விடுறார் பாராளுமன்றத்தோட பில்டிங் உள்ள இருந்து. அப்ப மிரட்டலுக்கும் இதுக்கும் அதுக்கு parliament உபயோகப்படுத்த முடியுமா? அதுக்கு அரசு உடனடியா இருக்க முடியுமா? இந்த கேள்வியில வருதுங்க. என்ன பாருங்க, தேர்தல்ல இது இப்போ தொடர்ந்து ஒரு பிராக்டிஸ் என்ன பாக்குறோம் எதிர்கட்சிகள் தரப்புல இருந்து, தாங்க எலெக்ஷன் ஜெயிச்சுட்டா எல்லாம் சரியா இருக்கு. நாங்க ஏன்னா பாருங்க, தெலுங்கானால இதே இன்டென்சிவ் ரிவிஷன் நடந்தது. எது இவங்க சார் ஆர் எஸ்ஐஆருங்கிறாங்களோ ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், இது தெலுங்கானால நடந்தது. தெலுங்கானால காங்கிரஸ் ஜெயிச்சு வந்தது. இந்த மாதிரி பல ஓட்டர் லிஸ்ட்ல காலமானவர்கள், அந்த ஊர்ல இல்லாதவர்கள், பல இடங்கள் பல ஓட்டர் லிஸ்ட்ல வரவர்கள் எல்லாம் நீக்கிட்டாங்க. இது இது ஒரு ப்ராசஸ், இது ஒரு ப்ராசஸ்ல வந்து எலெக்ஷன் கமிஷன் செஞ்சிட்டு இருக்கு. அப்படி ஏதாவது குறை இருந்ததுன்னா நீ கோர்ட்டுக்கு போங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிர்த்து. அதை விட இன்னொரு விஷயங்க, கர்நாடகா தேர்தல் இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் தரப்புல இருந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு, கர்நாடகால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் பிறகு சாதாரண என்ன ப்ரொசீஜர் பாருங்க. இப்ப நான் வந்து ஒரு கேண்டிடேட்டா நிக்கிறேங்க ஒரு பாராளுமன்ற தொகுதியில, நான் தோத்து போயிடுறேன், வேற யாரோ ஜெயிச்சிடுறாங்க. எனக்கு சந்தேகம் இருக்கு வச்சுக்கோங்க, இந்த எலெக்ஷன் சரியா நடக்கலைன்னா எலெக்ஷன் பெட்டிஷன் போடணும் அங்க இருக்கிற ஹைகோர்ட்ல. இப்ப நீங்க தமிழ்நாடு இருக்கிறீங்கன்னா சென்னை உயர் நீதிமன்றத்துல கேஸ் போடணும், எலெக்ஷன் பெட்டிஷன் இருக்குது.
அதுல எலெக்ஷன் கமிஷன் ரெக்கார்டு கேட்பாங்க, எல்லாம் கேட்பாங்க. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கர்நாடகால இருந்து ஒரு காங்கிரஸ் கேண்டிடேட் கூட எலெக்ஷன் பெட்டிஷன் போடல. அப்படி போடாத போது ராகுல் காந்தி அவர் எப்படி இதுல மிரட்டல் விட்டுட்டு இருக்காரு? யாரை பயமுறுத்த பாக்குறார்? யார் யாரை பயமுறுத்துறாங்க? இந்த பயமுறுத்துறது தான் எலெக்ஷன் கமிஷனை பயமுறுத்துறது ஜனநாயகமா? எலெக்ஷன் கமிஷன் அதுக்கு பயப்பட போறது இல்ல. நீங்க திருப்பி திருப்பி எலெக்ஷன் முதல்ல இவிஎம் சரியில்லை, நீங்க இப்ப ஓட்டர் லிஸ்ட் சரியில்லைங்கிறீங்க. மகாராஷ்டிரால நீங்க ஜெயிக்க முடியாதனால என்ன சொன்னீங்க? இல்ல இல்ல அங்க ஓட்டர் லிஸ்ட்ல பல பேரை சேர்த்துட்டாங்கன்னு. யாரை சேர்க்க கூடாதோ அவங்க சேர்த்துட்டாங்க, அதனால ஜெயிச்சுட்டாங்க. என்னங்க நீங்க ஜெயிக்கலைன்னா இது சின்ன பிள்ளை விளையாட்டு மாதிரி இருக்கு. இந்த லூடோ விளையாடுவாங்களே சின்ன பிள்ளைகள், நான் ஜெயிக்கலைன்னா எல்லாத்தையும் கழிச்சு விட்டுறது. இல்ல கேரம் போர்டு விளையாடும் போது சின்ன பிள்ளைகள் விளையாடும் போது அவங்க ஜெயிக்கிற மாதிரி எல்லாம் அந்த காயின் எல்லாம் போர்டுல டிஸ்டர்ப் பண்றது, அந்த மாதிரி இருக்குது இது. என்ன கேட்டீங்கன்னா காங்கிரஸ் கட்சி எந்த மாநிலத்துல அது தோற்கப்படுகிறதோ இல்ல ஜெயிக்க முடியவில்லையோ அதுக்கு பிறகு பல காரணங்களை வச்சு அந்த கட்சியில அந்த மாதிரி ஒரு இதுவே கிடையாது. ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு ஒரு என்ன சொல்றது, எல்லா கட்சியும் ஒரு இது பண்ணுவாங்க, என்கொயரி பண்ணுவாங்க. நம்ம ஏன் தோத்தோம், நம்ம கேண்டிடேட் செலெக்ஷன்ல ஏதாவது பிழை இருந்ததா, நம்ம டாக்டிக் சரியில்லையா, ஸ்ட்ராட்டஜி சரியில்லையா, அது மாதிரி நடக்கும். ஆனா இன்னி வரையில் பாருங்க, மாநில தேர்தலா இருக்கட்டும் பாராளுமன்ற தேர்தலா இருக்கட்டும், என்ன நம்ம சைட்ல என்ன டிஃபெக்ட் இருந்தது, என்ன நமக்கு பிளஸ் மைனஸ் என்னங்கிறத பத்தி பேசுறது இல்ல காங்கிரஸ். ஏன்னா அது பேசினா ராகுல் காந்தி மேல கேள்வி எழும்பும்.
சார் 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 இப்போ மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் எலெக்ஷன் கமிஷன் வந்து தேர்தல் ஆணையம் வாக்காளர்களை நீக்கி சேர்த்து வெற்றி பெற்றிருக்கிறது மகாராஷ்டிரத்தில்.
அதற்கு பதிலாக
பீகாரில் லட்சக்கணக்கான வாக்காளர்களை நீக்கி வெற்றி பெற முயற்சிக்கிறது பாஜக. தன்னாட்சி அமைப்பு, தன்னாட்சி அதிகாரம் பெற்றிருக்கிற தேர்தல் ஆணையத்தை பாஜக பயன்படுத்துகிற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க எதிர்க்கட்சிகள். இன்னொன்று, ராகுல் காந்தி என்ன சொல்றாரு, மக்களவையுடைய எதிர்க்கட்சி தலைவர், இந்த இப்போ இருக்கிற இந்த எஸ்ஐஆர் என்பது இன்னொரு என்ஆர்சி போல தேர்தல் ஆணையம் செயல்படுத்துகிறதுன்னு ஒன்று சொல்றாங்க. இன்னொரு உச்சநீதிமன்றத்தில் குறித்து வழக்கு வர்றப்ப இந்த குடியுரிமை திருத்தம் குறித்து தேர்தல் ஆணையம் எப்படி, குடியுரிமை குறித்த கேள்வியை தேர்தல் ஆணையம் எப்படி எழுப்புவது, அது உள்துறை தானே, நீக்கல் சேர்த்தல் குடிமக்களுடையது அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் முன் வச்சிருக்காங்க சார். இதற்கான விடையை நாம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பெறுவோம் சார். தொடர்ந்து இணைந்திருப்போம். நாடாளுமன்றத்தை முடக்கும் எதிர்க்கட்சிகள் தீர்வு என்ன என்றுதான் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் sekar iyer இணைந்திருக்கிறார். சார், கேள்வியை இடைவேளைக்கு முன்பு முன் வச்சேன், நான் மீண்டும் அதை நினைவுற்றேன். தன்னாட்சி அதிகாரம் பெற்றிருக்கிற தேர்தல் ஆணையத்தை ஆளும் பாஜக இயக்குகிறதுன்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதே போல மகாராஷ்டிரத்தில் நிறைய லட்சக்கணக்கில் வாக்காளர்களை சேர்த்து பாஜக வெற்றி பெற்றது, பீகாரில் நீக்கி வெற்றி பெற முயற்சிக்குது. இந்த எஸ்ஐஆர் என்பது ஒரு இன்னொரு என்ஆர்சி அப்படின்னு ராகுல் காந்தி குற்றம் சொல்றாரு. எஸ்
இல்லைங்க, எலெக்ஷன் கமிஷனோட பொறுப்பு குடியரசு யார் குடிமகன் யார் குடிமகன் இல்லைங்கிறது இல்லை. அதாவது தேசிய அரசியல் சட்டத்தோட பிரிவு முன்னூத்தி இருபத்தாறு ஆர்டிகல் த்ரீ டுவெண்ட்டி சிக்ஸ் என்ன சொல்லுவதுன்னா, அதாவது யாரு வந்து குடிமகனோ, யார் பதினெட்டு வயசு கடந்துட்டாங்களோ அவங்க தான் ஓட்டரா இருக்க முடியும். ஸோ எலெக்ஷன் கமிஷனோட பொறுப்பு என்னன்னா, இந்த பிரிவு முன்னூத்தி இருபத்தாறு இந்திய அரசு சட்டம் என்னன்னா, ஓட்டரா இருக்கிறதுக்கு அவன் குடிமகனா இருக்க வேண்டும், குடிமகனா இருக்கிறதுக்கான ஆதாரம் இருக்க வேண்டும். காரணம் என்னன்னா, கடந்த வருடங்களில், கடந்த ஒரு பத்தாண்டு காலம் இருபது ஆண்டு காலமாகவே பங்களாதேஷில் இருந்து அங்கேருந்து பல பேர் உள்ள வந்துடுறாங்க. இல்லீகல் இமிகிர மைக்ரன்ட்ஸ் அவங்க உள்ள வர்றாங்க. அவங்கள வருது உள்ள வந்துட்டு என்ன பண்றாங்க, மேற்கு வங்காளம் மூலமா வந்த பிறகு சில பேர் ஜார்க்கண்ட் போறாங்க, பீகார் போறாங்க, டெல்லி வரையில் போறாங்க. இவங்க இப்படி போய் இவங்க உள்ள வரும்பொழுது அங்க சில ஒரு ஒரு ராக்கெட் ஒண்ணு நடக்குது. என்னன்னா, இவங்களுக்கு ஓட்டர் அட்டை கொடுப்பது, ஆதார் அட்டை கொடுப்பது, அதுக்கு பிறகு பேன் கார்டு கொடுப்பது, இதெல்லாம் ஒரு ராக்கெட் நடந்துட்டு இருக்கு. அவங்க பணத்தை கட்டி வாங்கிக்கிறாங்க. இது மேற்கு வங்காளத்தில் நடக்குது. அது வந்த பிறகு அவங்க போறாங்க. இப்ப இவங்க கேட்க எலெக்ஷன் கமிஷனோட பொறுப்பு என்னன்னா, யார் ஓட்டர் லிஸ்ட்ல இருக்காங்களோ அவங்க ஃபாரினர் கூடாது. இது வந்து எல்லாரும் இது பண்ண வேண்டியதுதான். இதுல பாருங்க, எதிர்கட்சி ஆளுங்கட்சி கிடையாது, எல்லா கட்சிகளோட பொறுப்பு அவங்களோட ஓட்டர்ஸ் வந்து இந்தியன் சிட்டிசனா இருக்கணும். எனக்கு என்ன புரியல மகேஸ்வரன், காங்கிரஸ் கட்சி இல்ல மற்ற எதிர்கட்சியான திரிணாமுல் காங்கிரஸ், இவங்களுக்கு என்ன கவலையா இருக்கு தட் அவங்க ஓட்டர் வந்து வெளிநாட்டுக்காரங்களை இருக்க இருந்தா கூட பரவாயில்லன்னு ஏன் சொல்றாங்க? அப்ப இவங்க ஜெயிக்கிறதுக்கு காரணம் அந்த வெளிநாட்டுல இருந்து உள்ள வந்த மர்மமா உள்ள வந்த ஓட்டர்ஸா? அதை பத்தி இவங்களுக்கு கவலையே இல்லையா? யார் வேணா அப்ப அவங்க வந்து பண்ணலாமா? இங்க பாருங்க, அஸ்ஸாம்ல தான் இந்த பிரச்சனை வந்தது. இப்ப இவங்க சொல்ல இதுல என்ஆர்சி வருது, அதாவது நேஷனல் ரெஜிஸ்டர் ஆஃப் சிட்டிசன், அதுக்கு ஓட்டர் லிஸ்டுக்கு என்ன சம்பந்தம் இப்போதைக்கு? இப்ப பாருங்க, அஸ்ஸாம்ல இது ஒரு பிரச்சனையாயிதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து ஒரு பெரிய க கிளர்ச்சி ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் ராஜீவ்காந்தி டயத்துல அந்த போராட்டம் இருந்தது, அஸ்ஸாம் எஜிடேஷன் சொல்லுவாங்க. இதே மேட்டர்ல ஏன்னா பங்களாதேஷ்ல எல்லாரும் வந்து உட்காந்துட்டாங்க. உட்கார்ந்த பிறகு பாருங்க, ஃபாரினர்ஸ் நம்ம ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கிறது பாத்தீங்கன்னா அது நம்ம ஜனநாயகத்துக்கு சரியில்லை. அப்புறம் குடியுரிமை பறிப்பது வந்து நீங்க எல்லாரும் கூறுவது போல அது எலெக்ஷன் கமிஷன் வேலை இல்லை. ஆனா எலெக்ஷன் கமிஷனோட பொறுப்பு இதுல இருக்குது.
இந்த ஆர்டிக்கல் நான் இப்ப நான் படிச்ச பாருங்க பிரிவு, அதுல என்ன சொல்லுவதோ அது பிரகாரம் இருக்குது முன்னூத்தி இருபத்தாறு கீழே. ஏன்னா இந்திய அரசியல் சட்டம் ஒரு பொறுப்பு தந்திருக்கு எலெக்ஷன் கமிஷனுக்கு, தேர்தல் ஆணையத்துக்கு. ஓட்டர் வந்து நம்ம குடிமகனா இருக்கணும், அது பதினெட்டு வயசு கிராஸ் பண்ணியிருக்கணும். ஸோ இவங்க சொல்வது என்னன்னா, எங்களுக்கு எந்தெந்த இடத்துல எக்கச்சக்கமா வந்திருக்கோம் அதுல பாருங்க. அதுல இந்த தடவை ஒரு பிரச்சனை வந்து ஆதார் கார்டு வச்சிருந்து இப்போ என்ன ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, இப்ப பீகார்ல பாத்தீங்கன்னா சில மாவட்டங்கள், எது பங்களாதேஷோட ஒட்டி உள்ள மாவட்டங்கள்ல, அந்த மாவட்டங்கள் எல்லாம் என்ன இருக்கு பாத்தீங்கன்னா ஆதார் கார்டு நூத்தி இருபத்தாறு சதவீதம் இருக்குது. இப்ப நூறு பேர் இருக்காங்கன்னா அவன்கிட்ட நூறு ஆதார் அட்டை இருக்கணும். அங்க எண்ணி பார்க்கும்போது நூத்தி இருபத்தாறு இருக்குது. அப்போ ஒரு ஆளுக்கு ஒரு நபருக்கு ஒரு ஆதார் கார்டு இருக்கணும்ல, ஒரு ஆதார் நம்பர் இருக்கணும்ல. அப்ப அதிகமாக எப்படி ஆதார் கார்டு அங்க வருது? அவ்வளவு சேச்சுரேஷன் ஆயிருக்கு. அதனாலதான் இவங்க என்ன சொன்னாங்க பாருங்க, இந்த தரம் ஆதார் கார்டை வச்சுட்டு நாங்க செக் பண்ண முடியாது. பல பேர்கிட்ட பல ஆதார் கார்டு இருக்குது. எப்படி பல ஆதார் கார்டு வந்தது? இந்த ராக்கெட் பின்னாடி யார் இருக்காங்க? எதுக்கு பங்களாதேஷ்ல இருந்து அவங்கள உள்ள கொண்டு வந்து ஓட்டராக்குறாங்க? ஏன் அவங்கள உள்ளூர் ஓட்டர் வந்து அவங்கள ஓட்டு போட மாட்டாங்களா? இதுல என்னங்கன்னா எனக்கு ஆச்சரியமா என்ன இருக்குன்னா, வெளிப்படையாக இப்போ எதிர்கட்சிகள், அதாவது காங்கிரஸா இருக்கட்டும், திரிணாமுலா இருக்கட்டும், அங்க மமதா பாருங்க, மமதா எவ்வளவு பெரிய இஷ்யூ பண்றாங்க. மமதா சொல்றாங்க, அதாவது பங்களா மொழி பேசுபவர்கள் மீது இது ஒரு இதுவா இருக்குது, இது கொடுமையா இருக்குது. பாருங்க, பங்களா மொழி பங்களாதேஷ்ல வரவங்களும் பேசுறாங்க, இப்ப மேற்கு வங்காளத்தில் இருக்கிறவங்களும் பேசுறாங்க. அதற்காக யார் எங்கேருந்து வந்தான்னு செக் பண்ணக்கூடாதா?
அந்த இடத்துல அவங்க மொழியை பயன்படுத்துறாங்க, அது ஒரு அந்த உணர்வை தூண்டுற பார்க்குற தூண்ட முயற்சிக்கிறாங்கிறத பார்க்க முடியுது. இன்னொரு விஷயம் சார், இப்போ நாடாளுமன்ற இரு அவைகளுடைய தலைவர்கள், இப்போ சபாநாயகர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்களே குறிப்பிட்டீங்க, இது நான் நீங்கள் நீதிமன்றத்தை நாடலாம், அதை விட்டு விட்டு நாடாளுமன்றத்தை முடக்க தொடர்ந்து முயற்சிக்கிறாங்கிறப்ப மக்களவை சபாநாயகர் சொல்றாரு, நீங்கள் உங்களை வாக்களித்து அனுப்பிய மக்களுடைய விருப்பத்தை அவர்களுடைய நம்பிக்கையை பிரதிபலிக்கின்ற வகையில் இந்த அவையில் செயல்படணும், தெருவில் இறங்கி போராடுறது மாதிரி இங்கே போராடாதீங்க அப்படின்னு சபாநாயகர் சொல்றாரு. இப்போ நீதிமன்றம் மற்ற வாய்ப்புகள் இருக்கிறப்ப ஏன் நாடாளுமன்றத்தையே முடக்கணும்னு அப்படிங்கிற நோக்கம், வேறு முக்கிய மசோதாக்கள் எதுவும் நிறைவேறிவிடக்கூடாது என்பது நோக்கமாக இருக்கா?
இல்லைங்க, முக்கிய அசோதா இல்ல, இந்த அரசு செயல்படக்கூடாது. நம்மளால தேர்தல்ல பிஜேபிய பிரதமர் மோடி தலைமையில இருக்கிற வரையில் நம்மளால ஒண்ணும் பண்ண முடியல.
மக்கள் நமக்கு சப்போர்ட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, மக்கள் நமக்கு நமக்கு ஆட்சியில உட்காத்தி வைப்பாருங்கிற நம்பிக்கை இல்லை. அப்படி இருக்கும்பொழுது நாம என்ன செய்யறது? ஒன்று, இந்த எல்லாம் இந்த என்டையர் சிஸ்டமே தப்பு, இது எதுவுமே சரியில்லை, அது இவங்க ஜெயிப்பு எல்லாமே ஒரு ஃபேக்கா ஜெயிக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஒரு சந்தேகத்தை கலப்பிட்டே இருக்கணும். இது வந்து நல்லா யோசிச்சு இது ஸ்ட்ராட்டஜி. ஏன்னா தேர்தலில் நம்மளால ஜெயிக்க முடியல, மக்கள் நமக்கு ஆதரவு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இன்னும் பிஜேபியோட செல்வாக்கு அதிகமா இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது நாம என்ன செய்வது? இந்த சிஸ்டத்தை நம்ம டிஸ்டர்ப் பண்ணோம்னா, இந்த சிஸ்டம் சரியில்லைன்னா மக்கள் மத்தியில ஒரு சந்தேகம் வரும். அந்த சந்தேகத்தை வளர்த்துட்டே போலாம். எங்க நாம ஜெயிக்கிறோமோ பேசாம இருப்போம், எங்க நாம ஜெயிக்கலையோ அது சரியில்லைன்னு சொல்லுவது. இது வந்து ஒரு விளையா குழந்தை விளையாட்டு இல்லை.
சார், அது ஒரு பக்கம் சார்,
இது ரொம்ப யோசிச்சு செய்யக்கூடிய ஒரு வேலை. எந்த வேலை இல்லை, இது அவங்களே ஹெட் பண்ணும். அப்ப நாளைக்கு நீங்க ஜெயிக்கிற இடத்துல இந்த கேள்வி வரும், அப்ப நீங்க இப்படிதான் ஜெயிச்சீங்களா இத்தனை நாளா? நீங்க ஜெயிக்கிற இடத்துல இப்படிதான் ஜெயிப்பீங்களா? அதாவது இதை என்ன கேட்டீங்கன்னா ஒரு பொறுப்பில்லாத ஒரு செயல் இது. பாருங்க, பல இடங்கள்ல காங்கிரஸ் ஜெயிக்கிறாங்க, பல இடங்கள்ல இப்ப எதிர்கட்சிகள் ஜெயிக்கிறாங்க.
அந்த தேர்தல் வெற்றியை பார்க்கலாம் சார். இன்னொரு விஷயமும் ஒரு இப்போ இந்த கூட்டத்தொடர்லேயே கூட்டத்தொடர் தொடக்கி வைத்துட்ட குடியரசு துணைத் தலைவர், மாநிலங்களின் தலைவர் அவர் தான், அவர் தன்னுடைய பதவி விலகல் கடிதத்தை கொடுத்தாரு. பதவி விலகல் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்குது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அவர் மீதே நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்த எதிர்க்கட்சிகள் இன்றைக்கு அது குறித்தும் பேசப்படணும், விவாதிக்கணும் அப்படின்னு ஒரு குரல் கொடுக்குறாங்க. ஏன்
அதாவது அவர் ஏதாவது சொல்ல மாட்டாரா, அவர் எப்படியாவது பேச வைக்கணும்னு அவர்கிட்ட போனாங்க. போய் டைம் கேட்டாங்க, அவர் ஒன்றும் டைம் கொடுக்கல. அவர் யாரு? நம்ம ஜெகதீப் தங்கட் ராஜினாமா செஞ்ச பிறகு இவங்கெல்லாம் போய் எப்படியாவது நீங்க வந்து அரசுக்கு எதிர்த்து ஏதாவது ஒரு பிரஸ் மீட்டாவது வச்சு நீங்க மோடி எதிர்த்து பேசுங்க. அதாவது இவங்க தேடுவது ஆயுதம் மகேஸ்வரன். ஏதாவது புது ஆயுதம் கிடைக்காதா பிரதமர் மோடிக்கு எதிர்த்து, இந்த அரசுக்கு எதிர்த்து? இந்த ஆயுதத்தை பயன்படுத்தியாவது மக்கள் மீது இருக்கிற நம்பிக்கை குறைக்கணும், பிரதமர் மீது மோடி மீது இருக்கிற. ஏன்னா இன்னும் அவரோட பாப்புலாரிட்டி அவ்வளவு குறைஞ்ச மாதிரி தெரியல. ஏன்னா பாருங்க, இந்த போற டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல கொஞ்சம் சீட்டு கம்மியாச்சு பிஜேபி. ஆனா என்டிஏக்கு முழு இது கிடைச்சது, மெஜாரிட்டியில வந்துட்டாங்கல்ல. அதுல இருந்து இவங்களுக்கு என்ன ஆச்சு, ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்திருக்கு. என்ன சொல்ல போன மகேஸ்வரன் வேற ஒண்ணுமே இல்லை, இது முழுக்க முழுக்க ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன். என்ன, நம்மளால எலெக்ஷன் ஜெயிக்க முடியல, மாநிலங்கள்ல கூட பிஜேபி திருப்பியும் வந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது நாம என்ன செய்வது? நம்ம ஜெயிக்கிற இடம் எங்க, இப்ப எங்க அவங்க ஜெயிச்சாங்களோ திருப்பி தேர்தல் வச்சு அவங்க ஜெயிப்பாளான்னு சந்தேகம். இப்ப கர்நாடகால நீங்க நிலைமை பாத்தீங்கன்னா அரசோட நிலைமை, காங்கிரஸ் கட்சியில் நடக்கிற குழப்ப நிலைமை, யார் முதல்வர், யார் இது முதல்வர் மாட்டுப்படுவாரா மாட்டாரா, தொடர்ந்து இந்த டி கே சிவகுமாருக்கு சிந்தா சித்தராமைக்கு நடக்கிற கோஷ்டி பூசல் இருக்கு பாருங்க. இதெல்லாம் பார்த்தா திருப்பி அங்க வருவாங்களான்னு சந்தேகம். அதனால இவங்களுக்கு என்ன தோணுது, மோடி நேர்ந்துட்டாருன்னா எல்லாம் சரியா போயிடும்.
ஆனா அதை அப்படி டைரக்டா நகர்த்த முடியாதுன்னா சந்தேகத்தை கலப்போம்.
சார். இப்போ நம்ம சரி சார், நம்ம நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம் சார். நேரம் ரொம்ப குறைவு. நிறைவா சுருக்கமா சார் நிறைவு கேள்வி. இப்போ நாடாளுமன்றத்தை தொடர்ந்து முடக்கி கொண்டிருக்கிறார்கள். ஒரு நிமிடத்திற்கு ஒன்னே கால் லட்ச ரூபா செலவாயிட்டு இருக்கிறப்ப இப்போ மக்கள் வரி பணம் இப்படி வீணாகிட்டே இருக்கு. தீர்வு என்ன சார்? ஆக்கப்பூர்வமாக எதிர்க்கட்சிகள் பங்கெடுக்க வேண்டும் என்றால் தீர்வா நீங்க என்ன முன்வைக்கிறீங்க?
பாருங்க, பாராளுமன்றம் வந்து அதுக்கு அதை சரியா நடக்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு ஃபார்முலா இருக்குது. என்ன? ஆப்போசிஷனுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கணும் அவங்க பேசுவதற்கு. அதாவது opposition must have its say ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. And government must have its way. அதாவது அதாவது அரசுக்கு ஏன்னா பாராளுமன்ற தொடர் கூப்பிடு கூட்டுவதே எதற்கு? சில மசோ அதாவது சட்டங்கள் பாஸ் பண்ணணும், சில பில் இருக்கு, ஆக்ட்ஸ் இருக்கு, இதெல்லாம் பாஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள் இருக்கு. இதுதான் ஒரு நார்மலா இருக்கும். ஆனா எதிர்கட்சிகள் நாங்க உங்களை செயல்படவே விட மாட்டேன், நாங்க சொன்ன மாதிரி தான் நடத்தணும். அது எந்த அரசு ஒத்துக்குங்க? எந்த சபாநாயகர் ஒத்துவார்? தமிழ்நாட்டுல ஒத்துப்பாங்களா சொல்லுங்க? நாளைக்கு அதிமுக நாங்க சொன்ன மாதிரி தான் தமிழ்நாடு சட்டசபை நடக்கணும்னா அதை ஒத்துப்பாங்களா? அப்பா ஒத்துப்பறா? இல்ல முதல்வர் ஸ்டாலின் ஐயா ஒத்துப்பறா? ஏங்க இது வந்து டெமோக்ரஸியே இல்லைங்க. இது என்னது? இது வந்து எப்படியாவது கலாட்டா செஞ்சுட்டே இருப்போம், மக்கள் மத்தியில குழப்பத்தை, ஓ இந்த அரசால செயல்பட முடியவில்லை, மோடியால செயல்பட முடியவில்லை, எவ்வளவு பிரச்சனை உண்டாக்குவோம் பிரச்சனை உண்டாக்குவோம். அப்புறம் இப்ப கூட பாருங்க, ஆபரேஷன் சிந்தூர்ல கூட என்ன எதற்காக நடந்தது, பெஹல்காம் ஏன் எப்படி அந்த சம்பவத்துக்கு காரணம் என்ன, அதுக்கு பிறகு அரசும் ராணுவ வீரர்களும் எப்படி செயல்பட்டாங்க. அண்ட் பிரதமர் சொல்றாரு இங்க பாராளுமன்றம் இது வந்து ஒரு ஒரு வெற்றி விழாவா கொண்டாட வேண்டியது. ஆனா எதிர்கட்சிக்கு என்ன பையன், ஐயோ இதுல கிரெடிட் போயிடுமோ, கிரெடிட் பிரதமருக்கு போயிடுச்சு, இல்ல பாஜக அரசுக்கு போயிடுச்சுன்னா நம்ம அரசியல் என்ன ஆகுது? வேற ஒண்ணும் இல்லைங்க. இது பியூர்லி இந்த மாதிரி அப்ரோச். இப்படி அப்ரோச் போச்சுன்னா நீங்க சொல்லுங்க, எதிர்கட்சி என்னைக்கு ஆளுங்கட்சி ஆகும்?
நன்றி நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை இந்த நேரலையிலே பங்கேற்று பகிர்ந்து கொண்டமைக்கு. நாடாளுமன்ற, மக்களவை, மாநிலங்களவை இரண்டு அவையிலுமே ஒரு நிமிடத்திற்கு, நான் மீண்டும் மீண்டும் இதை ஏன் குறிப்பிடுறேன் அப்படின்னா இதற்கான முக்கியத்துவம் செலவினத்தை குறிப்பிடுறோம். ஒரு நிமிடத்திற்கு ரெண்டரை லட்ச ரூபா செலவாகுது. எதிர்க்கட்சிகள் பல ஆக்கப்பூர்வ விவாதங்களை முன்னெடுத்து ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை முன்வைத்து புதிய திட்டங்களை கொண்டு வருவார்கள், புதிய மசோதாக்களை உருவாக்குவார்கள், புதிய மக்களுக்கு ப அந்த அந்த அவர்கள் சார்ந்த பகுதிக்கு தேவையான திட்டங்களை முன்னெடுப்பார்கள் என்றுதான் மக்கள் பிரதிநிதிகளை மக்கள் தேர்ந்தெடுத்து அனுப்புகிறார்கள். ஆனால் எட்டு குறிப்பிட்ட மசோதாக்கள், வருமான வரி திருத்த சட்டம், விளையாட்டு ஆணைய சட்டம் உள்ளிட்ட பல்வேறு திருத்த சட்டங்கள் கொண்டு வரப்படும், நிறைவேற்றப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருக்கிற சூழல்ல அவை நடவடிக்கைகளை முடக்குகின்ற வகையிலே தொடர்ந்து ஏதாவது ஒரு காரணத்தை முன்வைத்து எதிர்க்கட்சிகள் இப்படி செயல்படுவது ஜனநாயகத்திற்கு ஏற்புடையதா என்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. இனியேனும் எதிர்க்கட்சிகள் ஆக்கப்பூர்வமாக நாடாளுமன்றத்தில், மக்களவையில், மாநிலங்களில் செயல்படுவார்களா என்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. அந்த கேள்வியை முன்வைத்திருக்கிறோம். ஆக்கப்பூர்வமாக எதிர்க்கட்சிகள் செயல்பாடு செயல்படுவார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு பேசுபொருளோடு சந்திப்போம்.